வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போற ராசி கடக ராசிக்கு அஷ்டமச்சனி முடிய போற இந்த நேரத்துல நீங்களே நினைத்து பார்க்க முடியாத ஒரு அருமையான வாய்ப்பை, முப்பது வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய ஒரு அரிய கிரக சேர்க்கை. இந்த கிரக சேர்க்கை இனிமேல் கடகராசிக்கு திரும்ப வராது. உங்க பிறவியில் திரும்ப கிடைக்காத ஒரு அருமையான யோகம். ஒன்றல்ல இரண்டல்ல, முத்தான மூன்று யோகங்கள் வந்து அஷ்டம சனியில் நீங்க பெற்ற பாதிப்பையும் நீங்கள் பட்ட துயரையும் உங்கள் கண்ணீரையும் துடைப்பதற்கும் நீங்க சந்தித்த நயவஞ்சக நபர்களின் சூழ்ச்சியையும் எதிரிகளின் போட்டியையும் சமாளிக்கும் ஒரு அருமையான அமைப்பை ஏற்படுத்தி தரும். குடும்பத்துல இருக்கிற நபர்கள் கூட நம்மளை மதிக்கல, குடும்பம் நம்மளை ஆதரிக்கல, எல்லோருக்கும் பக்கபலமா குடும்பம் இருக்கு, நம்ம குடும்பத்துக்கு பக்கபலமா இருக்கோம், நம்ம குடும்பத்திற்காகவே நம்மளை அர்ப்பணிச்சு வாழ்றோம், ஆனா குடும்பம் நம்மளை மதிக்கல அப்படிங்கிற நிலைமை பல கடகராசிக்கு இருந்திருக்கும். பல கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையில் செய்த தியாகமும் அவர்களின் உழைப்பும் இந்த காலகட்டத்துல அங்கீகரிக்கப்படாமல் இருந்திருக்கும். அவர்களுக்கு ஒரு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் சமுதாயத்தில் அந்தஸ்தையும் அவர்கள் உழைப்பிற்கு இந்த உலகம் பதில் சொல்லும் ஒரு நேரத்தையும் உலகம் அவர்களை மதிக்கும் ஒரு உன்னத காலமும் இந்த நாட்களில் வருது. இந்த யோகங்கள் மூன்று விதமாக இருக்கு. இந்த ஒவ்வொரு யோகத்தை பற்றியும் இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலா பார்த்துடலாம். ஒருவர் வாழ்க்கையில வெற்றி பெறணும், அவர் நினைத்தது நடக்கணும், அவர் விரும்பியது அவருக்கு கிடைக்கணும், அவர் ஆசைகள் நிறைவேறணும்னா அவர் ஜாதகத்தில் பதினோராம் இடம் சிறப்பாக இருக்கணும். பதினோராம் இடத்தின் அதிபதியை எப்பொழுதெல்லாம் நீங்கள் வழிபட தொடங்குகிறீர்களோ வழிபடுகிறீர்களோ அப்பொழுதெல்லாம் உங்கள் ஆசையும் உங்களோட எண்ணமும் உங்களோட லாபமும் உயரும். உங்களுக்கு அதாவது கடக ராசியாக இருக்கலாம் அல்லது கடக லக்னக்காரர்களாக இருக்கலாம், அவர்களுக்கு பதினோராம் இடம் என்பது ரிஷப ராசி. இந்த ரிஷப ராசியின் அதிபதி தான் சகல ஐஸ்வர்யங்களையும் பதினாறு செல்வங்களையும் தன்னுள் வைத்திருக்கக்கூடிய தாய் மகாலட்சுமி. அப்ப உங்களுக்கு அஷ்டமச்சனி விலகும் இந்த நேரத்தில் யோகங்கள் ஆக்டிவேட் ஆகி உங்களுக்கு சகல விதமான ஐஸ்வர்யங்களும் செல்வங்களும் குறைவில்லாமல் பெற்று நீங்க விரும்பியது, நீங்கள் நினைத்தது, நீங்க ஆசைப்பட்டது, நீங்க இவ்வளவு நாள் நடக்கலின்னு நினைத்த எல்லா விஷயங்கள் நடப்பதற்கும் உங்கள் தடைகள் விலகுவதற்கும் தாய் மகாலட்சுமியை வணங்குவது மிக மிக அவசியம். அப்ப கமெண்ட்ல போய் இப்பவே ஜெய் மகாலட்சுமின்னு பதிவிட்டுட்டு இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த முத்தான மூன்று யோகங்களும் உங்கள் வாழ்க்கையை மிக பெரிய அளவில் மாற்றி அமைக்கும். இந்த காலகட்டம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றத்தை மட்டுமல்ல, உங்கள் வாழ்க்கையில் ஒரு மணிமகுடத்தை சூட்டப்போகும் ஒரு அற்புத காலகட்டம். வெற்றியின் உச்சத்திற்கு செல்வீர்கள். சரித்திரம் படைக்கும் ஒரு சாதனை படைக்கும் உன்னதமான வாய்ப்பு. சிலருக்கு சரித்திர சாதனை படைக்கும் வாய்ப்பு கூட இந்த காலகட்டத்தில் கிடைக்கும்.
நான் சொல்லக்கூடிய விஷயங்களை சரியாக ஃபாலோ பண்ணக்கூடிய எல்லா கடகராசி அல்லது கடக லக்னக்காரர்களுக்கு உறுதியாக இந்த யோகங்கள் உங்க லைஃபை செட்டில் பண்ணிடும். இனிமேல் வாழ்க்கையில தோல்வி இல்லை, துவண்டு போக வேண்டாம், மன இறுக்கம் வேண்டாம், மன வேதனை வேண்டாம், மன அழுத்தம் வேண்டாம். தனிமையில் இருக்கிறோம், நமக்காக யாரும் இல்லையே, நமக்கு யாருமே உதவி செய்யலையே, நம்ம எதுக்காக உயிரோட இருக்கோம், இப்படியெல்லாம் நினைத்த உங்களுக்கு அதையெல்லாம் நினைச்சு கவலைப்படாம அதெல்லாம் ஓரங்கட்டிட்டு வாழ்க்கையின் மீது பிடிப்பாக நம்ம வாழ போறோம், வெற்றி அடைய போறோம், ஜெயிக்க போறோம். நம்மளை இனிமேல் யாரும் அசைக்கவோ ஆட்டி பார்க்கவோ முடியாது. அப்படிப்பட்ட ஒரு உன்னத யோகம்தான் இப்ப நான் சொல்ல போற இந்த யோகங்கள். ஒன்றல்ல இரண்டல்ல, முத்தான மூன்று யோகங்கள். இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. அஷ்டமச்சனியின் தாக்கத்தில் இருக்கும் உங்க நண்பர்கள், உறவுக்காரர்கள், கூட வேலை செய்யறவங்க யாரா இருந்தாலும் அவங்க கடகராசி கடக லக்னத்தில் இருந்தா அவங்களுக்கு ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், வாட்ஸ்அப் வழியா இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. மூன்று யோகத்துல முதலாவது யோகத்திற்கு பெயர் பரிவர்த்தனை யோகம். உங்க ராசிக்கு பதினோராம் இடத்திற்கு அதிபதியான, அதாவது ரிஷப ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் உங்களோட ராசிக்கு ஒன்பதாம் இடமான மீன ராசியில் போய் அமர்ந்திருப்பது. மீன ராசிங்கிறது உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடம் என்பது யோகஸ்தானம். யோகஸ்தானத்திற்கு அதிபதியான குரு ஆசை நிறைவேறும் லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசியில் குரு வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரன் வீட்டில் குருவும் பரிவர்த்தனை பெற்று இடம் மாறி இருக்கக்கூடிய இந்த யோகத்திற்கு பெயர்தான் பரிவர்த்தனை யோகம். இரண்டாவது யோகத்திற்கு பெயர் திரிகிரக யோகம். இந்த திரிகிரக யோகம் என்பது கும்ப ராசியில் சனி ஆட்சியாக இருக்கும் பொழுது உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு அதிபதியான சூரியனும் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்திற்கு அதிபதியான புதனும் போய் இணைந்து தரக்கூடிய திரி கிரக யோகம், அதாவது மூன்று கிரகங்கள் ஒரே வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு உன்னதமான யோகத்திற்கு பெயர் திரி கிரக யோகம். மூன்றாவது யோகம், இந்த மூன்று யோகங்களில் கடைசி யோகத்திற்கு பெயர் கிரக மாளிகா யோகம். உங்க ராசிக்கு எட்டாம் இடமான கும்ப ராசியிலிருந்து உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடமான மிதுன ராசிக்குள் ஐந்து கட்டம், ஐந்து வீட்டிற்குள் எட்டு கிரகங்கள் வரிசையாக இருக்கக்கூடிய மாலையாக கிரகங்கள் அணிவகுத்திருக்கக்கூடிய இந்த யோகத்திற்கு பெயர் கிரகமாளிகா யோகம். இந்த யோகம் கடக ராசிக்கு பல்வேறு மாற்றங்களை ஏற்றங்களை தரும். பரிவர்த்தனை யோகத்தோட பலனை சொல்லிடுறேன். யோகாதிபதி லாபம் ஆசை நிறைவேறும் இடத்துல, லாபம் ஆசை நிறைவேறும் இடத்திற்கு அதிபதி யோகாதிபதி ஸ்தானத்துல, யோகஸ்தானத்துல. அப்ப யோகமும் நடக்கும், ஆசையும் நிறைவேறும், லாபமும் உயரும்.
தொழில் வியாபாரத்தில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு அஷ்டமச்சனினால தொழில் முடங்கி இருக்கும், வியாபாரம் ஒண்ணுமே நடந்திருக்காது. வாடகை பில்டிங்ல இருக்கிறவங்களுக்கு வாடகை கொடுக்க கூட வழி இல்லாமல் இருந்திருக்கும். தொழிலில் இருந்த வேலையாட்கள், திறமையான வேலையாட்கள் எல்லாம் உங்களுக்கு எதிராக செயல்பட்டிருப்பார்கள். நிறைய வேலையாட்கள் உங்களுக்கு எதிர் நிறுவனத்துல வேலை செஞ்சிருப்பாங்க, அல்லது உங்களுக்கு போட்டியாக அவர்கள் சில தொழிலை தொடங்கி இருப்பார்கள். உங்களிடம் நேர்மை இல்லாமல் நடந்திருப்பார்கள், உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காமல் இருந்திருப்பார்கள். அந்த நிலை எல்லாமே இப்ப மாறிடும். தொழிலில் நல்ல வேலையாட்கள் கிடைப்பார்கள், திறமையான வேலையாட்கள், நம்பிக்கையான நேர்மையான வேலையாட்கள் கிடைக்கும் காலம் இது. நீங்கள் நினைத்த ஆசை எதுவாக இருந்தாலும் நிறைவேறும். வியாபாரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு சரக்குகள் எவ்வளவு வாங்கி போட்டாலும் விற்றுவிடும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான வாய்ப்பை இந்த கிரக அமைப்பு கடகராசிக்கு தரும். அடுத்தது, குழந்தை பாக்கியம் இல்லைன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணம் அமையல, அஷ்டமச்சனியில கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதனால ரெண்டரை வருஷமா வரன் பார்க்கறதையே நிறுத்திட்டோம், வரன் அமையல, முகூர்த்தம் வைக்கல. இப்போ அதற்கான நேரம் வந்துருச்சு. நீங்க மீண்டும் வரன் பார்க்கலாம். இந்த காலகட்டத்துல வரன் பார்த்தா வரன் விரைவில் அமையும், நிச்சயதார்த்தம் உடனே நடக்கும். நிறைய கடகராசிக்காரர்களுக்கு இன்னும் ஒரு சில மாதங்களில் திருமணமே நடைபெற்றுவிடும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான காலம். ஏன்னா களத்திர காரகனான சுக்கிரனே உங்களுக்கு ஆசை நிறைவேறும் இடத்திற்கும் அதிபதி. அவர் வந்து இப்ப மீன ராசியில உச்சம் பெற்று இருக்கிறார். உச்சம் பெற்று ஒரு கிரகம் இருந்தால் இருநூறு சதவீத வலிமையோடு இருக்கும். அப்ப களத்திர காரகன் உச்சம் பெற்றால் களத்திரம் நடக்கும். ரொம்ப சிம்பிள் பலன் தான். அதே மாதிரி தான் பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகமான குரு யோகாதிபதியும் கூட. அப்படிப்பட்ட யோகாதிபதி லாபஸ்தானத்தில் இருந்தால் பணம் கட்டுக்கட்டாக வரும். அப்ப பண வரவு அதிகரிக்கிறதுனால கடனை கட்டிடுவீங்க. உங்களுக்கு வேலையில வந்து இன்கிரிமெண்ட் வரல, நிலுவைத் தொகை வரல, சேல்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு இன்சென்டிவ் வரல, இந்த மாசம் அடுத்த மாசம் இழுத்துட்டு இருந்தாங்கன்னா இப்போ அதெல்லாம் பல்கா உங்களுக்கு வரும். நீங்க பிக்சட் டெபாசிட்ல பணம் போட்டிருக்கீங்க, ஆர்டியில வந்து பணம் போட்டிருக்கீங்க, இல்ல இன்சூரன்ஸ் பாலிசி போட்டிருந்தீங்க, இல்ல நீங்க ஒரு பிரைவேட் சீட்டு போட்டிருந்து அந்த பணம் வரலைன்னா அது எல்லாமே இப்போ உங்க கைக்கு வரும். எம்எல்எம்ல பணம் போட்டோம், மற்றவங்களுக்கு உதவி செய்யலாமேன்னு சொல்லி கைமாத்தா பணம் கொடுத்தோம். தொழில் வியாபாரத்துல சப்ளை பண்ணதுக்கு பணம் வரலைன்னா அந்த நிலுவை தொகையெல்லாம் இப்போ வரும். நீங்க இப்போ போய் அதை ஃபாலோ பண்ணா அந்த பணம் உங்க கைக்கு வந்துடும். நீதிமன்றத்துல நிதி சார்ந்து, அதாவது பண மோசடி சம்பந்தமான வழக்குகள் ஏதாவது நீங்க நடத்துனீங்கன்னா அதுல உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். சொத்து வழக்குகள் இப்ப முடிவுக்கு வரும். நீண்ட காலமாக உங்களோட முன்னோர்கள் சொத்தான ஆன்சிஸ்டர் ப்ராப்பர்ட்டி இப்ப உங்க கைக்கு வரும். சொத்துல வந்து உங்களுக்கு பாக பிரிவினை செய்து அதுல ஒரு பங்கு வரணும்னு எதிர்பார்த்தா அது சுமூகமாக வரும். உடன் பிறந்தவர்களோடு கருத்து வேறுபாடு இல்லாமல் உங்கள் முன்னோர் சொத்தை நீங்க பிரிச்சுக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக இது இருக்கும். நிறைய நபர்களுக்கு நீண்ட காலம் எதிர்பார்த்த ஒரு பதவி கிடைக்கும். வேலைக்கு போற நபர்களுக்கு இப்ப ப்ரமோஷன் கிடைக்கும், இடமாற்றம் கிடைக்கும். புதிய ஒரு நிறுவனத்துல பணிக்கு சேரலான்னு நினைக்கக்கூடிய ஃப்ரெஷர்ஸுக்கு நல்ல வேலை, நல்ல சம்பளத்தோட கிடைக்கும். விரும்பிய நிறுவனத்துல வேலை கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இயற்கையாகவோ அல்லது மருத்துவம் அல்லது அறுவை சிகிச்சையின் மூலமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் இருக்கும். விவசாயத்தில் இருக்கிறீங்களா? கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களோட விவசாய பயிர்கள் நல்ல லாபம் பெறும். அதுல மதிப்பு கூட்டு முறை அப்படின்னு சொல்லக்கூடிய வேல்யூ ஆடட் முறையினால உங்களோட லாபத்தின் அளவு பன்மடங்கு அதிகரிக்கும். ஒரு பொருளை நேரடியாக அப்படியே சந்தையில விற்காம அதிலிருந்து ஏதாவது ஒரு பொருட்களை உற்பத்தி செய்யறது, அதோட மதிப்பை மாத்தி அதுக்கு வேல்யூ அதிகரித்து அதை விற்கக்கூடிய ஒரு அருமையான யுக்தியை கடைபிடித்து அதில் வெற்றி காணலாம். அந்த யுக்தியை செய்யலாங்கிற எண்ணம் இப்ப வரும். அந்த யுக்தியை உங்களுக்கு முழுமையாக கத்துக்கிறதுக்கான ஒரு அருமையான காலமாகவும் இந்த காலம் இருக்கும். அரசியல் இருக்கீங்க அப்படின்னா இரண்டாம் இடத்திற்கு அதிபதியான சூரியன் இப்பொழுது எட்டாம் இடத்தில் இருப்பதால் பழைய பிரச்சனைகள், பழைய சிக்கல்கள் தீரும். நீங்க ஏதாவது ஒரு கட்சியிலிருந்து உங்களை கட்சியிலிருந்து நீக்கி இருக்காங்க, கட்சியிலிருந்து நீங்க ஒதுங்கி இருக்கீங்க, உங்களுக்கு கொடுத்த பொறுப்புகளை எல்லாம் உங்ககிட்ட இருந்து புடுங்கிட்டாங்கன்னா இப்போ அந்த பொறுப்புகள் மீண்டும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட உழைப்பு, இவ்வளவு நாள் நீங்க உழைத்த உழைப்பை உங்க கட்சியோ அல்லது உங்களுக்கு மேல இருக்கக்கூடிய நபர்கள் புரிந்து கொண்டு உங்களுக்கு மீண்டும் பழைய பதவிகளை தருவார்கள். கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு மிக மிக பெரிய அளவிலான பலன்கள் கிடைக்கும். நீண்ட காலமாக நடக்காத ப்ராஜெக்ட் நடக்கும். நீங்க விரும்பிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். இந்த நிறுவனத்துல நம்ம பணி செய்யணும், அல்லது இந்த மாதிரி ஒரு கதாபாத்திரத்தில் நடிக்கணும், அல்லது இந்த மாதிரி ஒரு படைப்பை நம்ம உருவாக்கணும், அதுக்கு நிதி ஆதாரம் இல்லைன்னா அது எல்லாமே இப்ப கிடைக்கும். அஷ்டமச்சனி விலகும் இந்த நேரத்தில் இந்த கிரக அமைப்பு கடக ராசியின் வாழ்க்கையே மாற்றிவிடும். இனிமேல் உங்களுக்கு வரக்கூடிய நண்பர்கள், பார்ட்னர்கள் எல்லாருமே உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். உங்க பேச்சை மதிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். குடும்பத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல மரியாதை கிடைக்கும். உங்க பேச்சுக்கு ஒரு நல்ல ஸ்பேஸ் கிடைக்கும், நல்ல மரியாதை கிடைக்கும். நண்பர்கள் வட்டாரத்தில் உங்களோட பேச்சு மிக பெரிய அளவில் எடுபடும். நண்பர்களோடு ஒரு நல்ல கருத்து பரிமாற்றம் ஏற்படும். உறவுக்காரர்களோடு இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கிடும். உங்களோட வாழ்க்கை துணை உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். அவர்களோடு ஏதேனும் கருத்து வேறுபாடு இருந்தால் நீங்க எந்த முயற்சியும் செய்யாமலே அந்த கருத்து வேறுபாடு நீங்கிடும். அவர்கள் புரிந்து கொண்டு அவர்கள் செய்த தவறை உணர்ந்து மீண்டும் உங்களோடு இணைந்து வாழ்வார்கள். இது பிசினஸ் பார்ட்னருக்கும் பொருந்தும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான வாய்ப்பை கடக ராசிக்காரர்களுக்கு இந்த யோகங்கள் தரும். இந்த காலகட்டம் சிறப்பாக செயல்பட்டால், முயற்சிகளை தொடர்ந்து செய்தால், இந்த தொண்ணூறு நாளையும் சிறப்பாக நீங்க பயன்படுத்தினால் உங்க லைஃப் செட்டில் ஆயிடும். அஷ்டமச்சனில ரெண்டரை வருஷம் என்ன கஷ்டம் இருந்துச்சுன்னு எல்லாத்தையும் மறந்துட்டு நீங்க நேர்மறையாக நினைங்க. மன இறுக்கத்திலிருந்து, மன அழுத்தத்திலிருந்து வெளியில வந்துருங்க. காரணம், ரெண்டரை வருஷம் பல்வேறு டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ், டென்ஷனை நீங்க அனுபவிச்சிருப்பீங்க, மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனால் அந்த இருண்ட பக்கங்கள் நீங்கிவிட்டது. உங்க வாழ்க்கையில் இருண்ட காலம் விலகியது.
ஒளி பொருந்திய காலம். எப்படி உங்கள் ராசி அதிபதி சந்திரன் ரொம்ப அருமையான ஒளியை பிரகாசமாக இந்த பூமிக்கு தருகிறாரோ அதுபோல உங்கள் வாழ்க்கையில் பிரகாசமான காலம் தொடங்கிவிட்டது. நம்பிக்கை தரும் நல்ல விஷயங்கள் இன்றிலிருந்தே நடக்கும். காரணம், பிப்ரவரி பதினொன்னாம் தேதி புதன் சனியோடு இணைந்தார். பிப்ரவரி பதினாலாம் தேதி இரண்டாம் இடத்திற்கு அதிபதியான சூரியன் உங்களோட ராசிக்கு எட்டாம் இடமான கும்பராசியில் சனியோடு போய் இணைவு பெற்றார். இந்த கிரக அமைப்புகளினால் உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக மாறும். உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கும் பனிரெண்டாம் இடத்திற்கும் அதிபதி புதன். இரண்டு மறைவு ஸ்தானத்திற்கு அதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் போய் இடம் பெறுவது விபரீத ராஜயோகம். நான் சொன்ன மூணு முத்தான யோகம்னு கடகராசிக்கு மட்டும் நாலு யோகம். இந்த புதன் போய் எட்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது விபரீத ராஜயோகம் ஏற்படும், அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். ஏற்கனவே கடகராசிக்காரங்க அஷ்டமச்சனியில எல்லா நெகட்டிவையும் பார்த்தாச்சு. இந்த யோக காலத்திலையும் அந்த நெகட்டிவை நினைக்காதீங்க. இன்னொன்னு, நெகட்டிவா பேசுற நபர்கள், அஷ்டமச்சனியில உங்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பை உங்ககிட்ட குத்தி காட்டுற நபர், அதை சுட்டி காமிச்சே உங்க வளர்ச்சியை தடுக்க நினைக்கும் நபர்களை பிளாக் பண்ணிடுங்க. அவங்க கிட்ட எந்த ஒரு புதிய ஆலோசனையும் கேட்காதீங்க. எதிர்மறையாக பேசக்கூடிய நபர்களை விலக்கி வைங்க. முடிஞ்சா தொண்ணூறு நாளைக்கு நம்பரை பிளாக் பண்ணிடுங்க. தொண்ணூறு நாள் கழிச்சு அவங்ககிட்ட எல்லாம் பேசிக்கலாம். இந்த காலகட்டத்தில் நேர்மறையாக சிந்தியுங்கள். உங்களை சுத்தி ஒரு பாசிட்டிவ் வளையத்தை உருவாக்குங்கள். தினம்தோறும் காலையில் எழும்பொழுது நிச்சயமாக இந்த நாள் இனிய நாளாக இருக்கும். இந்த நாள் வெற்றியை தரும். இந்த நாள் வாழ்க்கையில் ஒரு அருமையான நாளாக, அற்புதம் தரும் நாளாக இருக்கும் என்று தாய் மகாலட்சுமியை ஒவ்வொரு நாளும் காலையில் பிரார்த்தனை செய்து உங்கள் நாளை தொடங்குங்கள். உறுதியாக இந்த காலகட்டம் எந்த வயதில் இருந்தாலும் சரி, என்ன துறையில் இருந்தாலும் சரி, நீங்க தொழிலில் என்ன தொழில் வேணாலும் செய்யுங்க, என்ன வியாபாரம் வேணாலும் செய்யுங்க, சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில கூட நீங்க எது வேணாலும் செய்யுங்க, அது எல்லாவற்றிலுமே ஒரு பெரிய ஜாக்பாட்டை உங்களுக்கு உறுதியாக தரும். நீங்க நினைத்த ஒரு நீண்ட கால கனவு, நீண்ட கால ஆசை, இந்த ஆசை, இந்த முயற்சி, இந்த எண்ணத்தை எல்லாம் நான் குழி தோண்டி புதைச்சிட்டேன் இந்த அஷ்டமச்சனியில நினைத்தவங்கெல்லாம் அந்த எண்ணத்தை எல்லாம் அப்படியே தோண்டி வெளியில் எடுங்கள். உங்க மனதில் மீண்டும் அந்த எண்ணத்தை ஓட விடுங்கள். உறுதியாக உங்கள் எண்ண ஓட்டம் உங்களுக்கு எல்லாவற்றையும் நடத்தி தரும். புதிய முயற்சிகள் எல்லாமே கை கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் செய்யும் எல்லா விஷயங்களும் உங்களுக்கு வெற்றியை தரும். முயற்சி செய்வது உங்க கையில. இயல்பாகவே சுறுசுறுப்பாகவும் வேகமாகவும் விவேகமாகவும் இருக்கக்கூடியவர்கள் கடகராசிக்காரர்கள். அதனால முயற்சி செய்யுங்கன்னு உங்களுக்கு நான் சொல்லவே வேண்டியதில்லை. உங்க ரத்தத்திலேயே முயற்சி செய்யணுங்கிற எண்ணம் இருக்கும். அப்ப இந்த காலகட்டம் உறுதியாக உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தையாவது நிகழ்த்தும். எழுதி வச்சுக்கிங்க, கடகராசி அல்லது கடக லக்னம் இதுல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்துல ஒரு வெற்றியாவதும் கிடைக்கும், ஒரு சாதனையாவதும் படைப்பீர்கள். உங்க பிறந்த கால ஜாதகம் சரியா இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒண்ணு இல்ல, ரெண்டு இல்ல, மூணு இல்ல, வரிசையாக அதிர்ஷ்டங்களும் அற்புதங்களும் நடக்கும். நிறைய வெற்றிகளுக்கு குவிக்கணும். நிறைய வெற்றிகளை நீங்கள் ருசிக்கிறதுக்கு இந்த யோக காலத்தை சரியாக பயன்படுத்துங்கள். இனிமேல் உங்க ஜென்மத்துல இந்த யோகம் வராது. வெற்றியின் உச்சத்திற்கு, புகழின் உச்சத்திற்கு, சரித்திர சாதனை படைக்கும் ஒரு அமைப்பையும் இது எல்லாவற்றையுமே நீங்க ஒரு சேர பெறுவதற்கு நிச்சயமாக தாய் மகாலட்சுமியின் பரிபூரண அருள் உங்களுக்கு கிடைக்கட்டும் என்று உங்களுக்கு ஆசிகளையும் வாழ்த்துக்களையும் கூறி மகாலட்சுமியை பிரார்த்தனை செய்து இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் கொடுத்துருங்க. கடக ராசிக்கு கண்டிப்பாக கவலை நீங்குங்கிற நம்பிக்கையை இந்த வீடியோ தந்திருந்தால் லைக் பண்ணுங்க. மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. கமெண்ட்ல ஜெய் மகாலட்சுமின்னு போடாமல் இருந்தால் போட்டுவிட்டு மகாலட்சுமியை அனுதினமும் துதிக்க மறவாதீர்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.